போற்றி தென்னாட்டவர்
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை.
அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர்உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நித்யம் நிர்மலதேஜசம் நிருபமம் நிஷ்காரணம் நிஷ்கலம் நிர்வாகம் நிருபாதிகம் நிரதரம் நிர்வாசசம் நிர்குணம் நிர்வாச்சம் நிரஹங்கிருதிம் நிரதரம் நிர்மத்சலம் நிர்மலம் நிர்பேதாதி நரஸ்ய நிரஞ்சனபதம் நித்யம் சிவம் பாவயேத். எல்லாம் வல்ல அபிராமி சமேத அமிர்தகடேஸ்வரர் அருளாலும், பாலாம்பிகா சமேத அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வரர் அருளாலும், நட்சத்திர குருமணி அருளாலும் எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு தலம் மற்றும் தீர்த்த சிறப்பு. தலம் சொன்னாலே முதல்ல திருக்கடியூர் ஸ்தலம் அது எப்படி உருவாச்சு அப்படிங்கும்போது, பிரம்மா சிவஞானத்துக்காக சிவனை நோக்கி தபஸ் பண்ணுறார். சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு வில்வ கண்ணை கொடுத்துட்டு, இந்த வில்வ கண்ணு எந்த இடத்துல போய் உனக்கு விருட்சமாக மாறுதோ அந்த இடத்துல உனக்கு சிவஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார் சுவாமி. இந்த மாதிரி பிரம்மா அந்த வில்வ வாங்கிட்டு, இந்த வில்வ விதையை வாங்கிட்டு க்ஷேத்திரத்தில் வச்சு பூஜை பண்ணும்போது அது திருக்கடியூர் க்ஷேத்திரத்தில் அது விருட்சமாக மாறிட்டு, அதுதான் முதல்ல வில்வாரண்யனும் க்ஷேத்திரம் பேர் இருந்தது. இந்த வில்வாரண்ய க்ஷேத்திரம் வந்ததுக்கப்புறம் அந்த தேவர்களும் அசுரர்களும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகியும் மலையை மத்தாவும் ஆக்கி திருப்பாற்கடலில் அமிர்தம் கடையிறாங்க. அந்த அமிர்தம் கடைஞ்சி சித்தமான உடனே அந்த அமிர்த கலசத்தை எடுத்து வச்சுட்டு நீராடிட்டு வரும்போது வந்து பார்த்தா அந்த அமிர்த கலசம் காணாமல் போய்டுறது. என்னன்னு எல்லாருக்குமே ஒரு அச்சமாக மகாவிஷ்ணுவை போய் முறையிடுறாங்க. மகாவிஷ்ணு தன்னோட ஞான திருஷ்டியால் நீங்கள் அமிர்தம் கடையும் போது விநாயகரை வணங்காததுனால இந்த விநாயகர் அமிர்த கலசத்தை திருடி வச்சிருந்தார் பேர். இந்த திருடி வச்சிருந்தா இந்த திருக்கடியூர் விநாயகர் பேர் கள்ள விநாயகர், சோர கணபதினு சொல்லுவோம். எப்படி முருகனுக்கு அறுபடை வீடுண்டோ விநாயகருக்கும் அறுபடை வீடுண்டு. முதல்ல திருவண்ணாமலை செந்தூர கணபதி, ரெண்டாவது விருதாச்சலம் ஆழத்து விநாயகர், மூன்றாவது திருக்கடவூர் கள்ள விநாயகர், நாலாவது மதுரையில் முக்குருணி விநாயகர், ஐந்தாவது காசியில் துண்டி கணபதி, ஆறாவது திருநாரையூர் பொல்லா விநாயகர்.
இப்படி கலசத்தை திருடி வச்சோடனே மகாவிஷ்ணுத்தை முறையோடனே மகாவிஷ்ணு ஞான திருஷ்டியால் விநாயகரை வணங்கன்னு சொன்னே, விநாயகரை வணங்கினோடனே அந்த மகாவிஷ்ணுவோட கைப்பட்டோடனே அந்த அமிர்த கலசம் சுயம்புமா மாறி சுவாமியோட நாமதேயம் அமிர்தம் கடம் ஈஸ்வரர், அமிர்தகடேஸ்வரன் சுயமூர்த்தி. அப்படி சுயம்புமானோடனே அமிர்த சித்தமானோடனே அம்பாள் இல்லாமல் எப்படி நம்ம சுவாமியை மட்டும் வழிபடுதனோடனே மகாவிஷ்ணுக்கு வந்து சுவாமி அசரீரி வாக்கா சொல்கிறார், உன்னுடைய ஆபரணத்தை தான் கைட்டி வச்சு பூஜை பண்ணு, அதுலேருந்து மனோன்மணிய சக்தியை சொல்லி பூஜை பண்ணுங்கிற. அதேமாதிரி மகாவிஷ்ணு ஆபரணத்தை கைட்டி வச்சு மனோன்மணி சக்தியை பூஜை பண்ணுறார். அந்த மனோன்மணி சக்தியான ஆபரணத்துலேருந்து ரம்யமாக வர்றார். அதான் ரமதேதி ராமின்னு சொல்லுவோம். மேலான அழகுடையல்னு பேர். அபின்னு சேர்த்தோடனே அபிரமதேதி, மிகவும் மேலான அழகுடையவள். அதான் அழகுக்கும் ஒருவரும் ஒவ்வாதவல்லின்னு சொல்கிறோம். அபிராமின்னு சொன்னோடனே எல்லாருக்கும் அமிர்த சித்தமாயிடுது. அதுக்கப்புறம் மிருகண்டு முனிவர் வந்து அந்த கதை எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சதை நான் ஷார்ட்டாகவே அப்படி சொல்லிட்டு போயிடுறேன். இந்த மிருகண்டு முனிவர் புத்திரபாக்கியம் இல்லாததுனால மகா சுவாமிகிட்ட தபஸ் இருக்க சுவாமி வந்து ஒரு புத்திர பாக்கியம் தர்றார். அவருக்கு என்றுமே 16 வயசு தான். 16 வயசுக்கு மேலே அவருக்கு அழிவு காலம், 16 வயசு தான் இருந்து சொல்லி வரத்தை கொடுத்தோடனே அதுக்கு அவருக்கு அந்த 16வது வயசில் தான் மார்க்கண்டேயருக்கு தெரியுது நமக்கு அழிவு காலம்னு. காசியிலேருந்து ஒவ்வொரு சிவக்ஷேத்திரமாக பூஜை பண்ணிட்டு வர்றார் மார்க்கண்டேயர். இந்த திருக்கடையூர் க்ஷேத்திரம் பூஜை பண்ணும்போது தான் அவருக்கு 16 வயது பூர்த்தி அடையுது. இப்படி பூர்த்தி அடைஞ்சோடனே சிவ பூஜை பண்ணிட்டு இருக்கார் மார்க்கண்டேயர். யமதர்மராஜா வரார். மார்க்கண்டேயா உன் ஆயுள் காலம் முடிஞ்சு வாப்பான்னு கூப்பிட்றார். நான் சிவ பூஜை பண்ணிட்டு இருக்கேன், பூஜையை முடிச்சிட்டு தான் வருவேன்னு சொல்கிறார் மார்க்கண்டேயர். நான் வெளியிருந்து கூப்பிட்றேன், நீ உள்ளேருந்து வரமாட்டேன்னு தன்னோட பதவி ஆணவத்தினால வெளியிருந்து பாசக்கீரை வீசுகிறார் யமதர்மராஜா. பயந்து போய் மார்க்கண்டேயர் வந்து தான் அப்பாவை கட்டி பிடிக்கிற மாதிரி சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சார். பொதுவாகவே குழந்தைகள்லாம் பயம் வந்தால் அப்பாவை கட்டி தான் கட்டி பிடிக்கும், பசி வந்தால் தான் அம்மாவை கட்டி பிடிக்கும். இப்போ இந்த காலகட்டத்தில் அப்பாவே அம்மா பார்த்து பயப்படுற காலம் வந்துடுது. அதனால் தன்னை மார்க்கண்டேயர் தன் அப்பாவை கட்டி பிடிக்கிற மாதிரி சிவலிங்கத்தையும் சேர்த்து கட்டி பிடிச்சார். அந்த விதியின் வசமானது மார்க்கண்டேயனை இழுக்காமல் சிவலிங்கத்தையும் சேர்த்து இழுத்ததுனால லிங்கத்திலேருந்து வெடித்து சம்ஹாரமூர்த்தியாக அவதரித்து இடது காலால் காலனை சம்ஹாரம் செய்கிறார். அதனால தான் அவருக்கு கால சம்ஹார மூர்த்தின்னு வருது. இப்படி யமனை சம்ஹாரமான உடனே பூமியில் ஜனனம் தான் இருக்குது, மரணம் இல்லாமல் போயிடுறது. உடனே தன்னோட பூமியோட பாரம் தாங்க முடியாமல் பூமாதேவி தபஸ் இருக்க, பூமாதேவி பிரார்த்தனைக்கு இறங்குற சுவாமி பக்கத்தில் அம்பாள் பாலாம்பிகையோட அம்பாளை சாட்சியாக வச்சுண்டு பாப்பகரேஸ்வரன் சுவாமி இருக்கும். அவர் மூலிமா அந்த பாப்பத்தை போக்கி யமனுக்கு மறுபடியும் அனுகிரகம் தரார். ஏன் அம்பாலை சாட்சியாக வச்சிருந்தாருன்னா, சம்ஹாரம் பண்ணும்போது இடது பாகத்தால் வச்சு சம்ஹாரம். இந்த இடது பாகங்கிறது அம்பாளுடைய அம்சங்கிறதுனால இந்த அம்பாலை சாட்சியாக வச்சுண்டு யமனுக்கு மறுபடியும் உயிர் கொடுத்து தர்மராஜாங்கிற பட்டத்தை கொடுக்குறார். ஏன் தர்மராஜானா, சிவபூஜை பண்ண பக்தனாக இருந்தாலும் அவன் தர்மத்தை மீறாதனால தர்மராஜாங்கிற பட்டத்தை கொடுத்து உனக்கு 16 வயசை தாண்டினாதானே உனக்கு அழிவு காலம், நீ என்றுமே 16 வயசோடு இருந்துக்கோன்னு சொல்லி சிரஞ்சீவி அனுகிரகம் கொடுக்குறார். இப்படி சிரஞ்சீவி கொடுத்த சுவாமிக்கு நம்ம என்னது பிரதி உபகாரம் செய்யணும்னு நினைக்கிறார். பிரதி உபகாரம்னா நன்றி கடன். தான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம். சரி, சுவாமியை நம்ம தங்க ஆபரணத்தை அலங்கரிச்சுப்போம் அப்படின்னு நினைக்கிறார். இது ஒரு உருமா நான் சொல்கிறேன், தங்க ஆபரணமாக அரைக்கணும்னு நினைக்கிறார். ஆனால் வெறும் அவர் ருத்ராட்சத்தை மட்டும்தான் போட்டிருக்கார். சரி, பட்டு ஆடைகளாக கொண்டு வந்து அலங்கரிப்போம் அப்படின்னு சுவாமி நினைக்கும் போது புலித்தோலை மட்டும்தான் உடுத்தின்னு இருக்கார். சரி, நம்ம மாளிகைலாம் கட்டி சுவாமி அலங்கரிப்போம் அப்படிங்கும்போது மயானத்தில் உட்காந்துருக்கார் சுவாமி. சரி, நம்ம சுவாமி எப்படி தான் போட்டுறதுன்னு சொல்லி நமக்கு இந்த 16 வயது அழிவு காலம் கொடுத்த இந்த 16 வயசை வச்சு 16 ஸ்தோத்திரத்தை எழுதி அந்த 16 ஸ்தோத்திரத்தை யார் ஒருவர் சிவாலயத்தில் பாராயணம் செய்கிறார்களோ, செய்வதை காலினால் கேட்டு நமஸ்காரிக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் யமபயம் கிடையாதுன்னு சொல்லி அந்த 16 வயசு மார்க்கண்டேயர் ஏற்றார். இப்போ மார்க்கண்டேயர் புராணம் முடிஞ்ச உடனே இந்த சுவாமியை பூஜை பண்ணார். அப்படியே வரும்போது உங்களுக்கு 63 நாள் குங்கிலிய நாயனாரும் காரி நாயகரும் இந்த அமிர்தகடேஸ்வரர் பிரார்த்திச்சு தான் முத்தி அடைஞ்சிருக்காங்க. இந்த ஆலயத்தில் பூஜை பண்ண வந்து புண்ணியவர்தனர், பாப்ப விமோச்சகர், சப்த கன்னிகள், நவதுர்க்கைகள், வாசுகி, சிபி, பிரம்மன், வாசுகி, சோமன், சர்மன், சிவசர்மன், இவங்கன்னா அஷ்ட வசுக்களில் வருவாங்க ஸ்ரீதரன். ஏன்னா அமிர்த கலசத்தை வச்சுட்டு நீராடும் போது அஷ்ட வசுக்களை காவலாக வச்சுட்டு போகிறார் சுவாமிக்கு. நீங்கள் போய் திருக்கடை வந்து பார்த்தீங்கன்னா அஷ்ட வசுக்கள் சுற்றி இருப்பாங்க, இன்னும் சுவாமியை காவல் காக்கிற மாதிரி. அப்படியே பூஜை பண்ணதுக்கப்புறம் அடுத்தது அம்பாள்கிட்ட வர. அது 400 ஆண்டு காலம் நடந்தது அந்த அம்பாளோட கதை. சுப்பிரமணிய பட்டர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து சரபோஜி ராஜா வரும்போது என்ன திதின்னு கேட்கும்போது அவர் அது வந்து எல்லாம் அம்பாளோட முகம் பிரகாசமாக இருக்கிறதுனால அவர் பௌர்ணமி சொன்னார். அப்படி இல்லை, அவர் வந்து திதி ஆவரணம், அவர் அந்தனர் இல்லையா, திதியோட ஆவரணம் பண்ணிட்டு இருக்கார். பிரதம, திதிய, திதிய, சதுர்த்தி, பஞ்சமி, சப்தமி, அஷ்டமி திதி ஆவரணம் பண்ணிட்டு இருக்கும்போது ராஜா வந்தோடனே கேட்கும்போது அப்போ பௌர்ணமி திதி வந்துடுது. என்ன திதின்னு ராஜா கேட்கவும் அவர் பௌர்ணமின்னு சொல்லிடுறாரு. ஆஹா, இன்னைக்கு அமாவாசையாச்சு, எப்படி பௌர்ணமிங்கிறன்ட்டு நான் காவிரியில் போய் சமுத்திரத்தை நீராட்டி வரும்போது சந்திரன் வரலன்னா உனக்கு மரண தண்டனைன்னு சொல்லிட்டு போயிடுறேன். என்ன நினச்சி சொன்னேன்னு தெரியல. அவரே தன்னை உரிய கட்டி ஒவ்வொரு அந்தாதியாக பாடும்போது தாரமர் கொண்டு ஆரம்பிக்கும் போது விழிக்கே அருளுண்டு அந்தாதியை பாடும்போது சந்தோஷமடைஞ்ச அம்பாள் தாடங்கம் என்ற தோடை விண்ணிலே வீசி பௌர்ணமி ஆக்கி அந்த சமுத்திர சாணம் பண்ண ராஜாவுக்கும் தெரிகிற மாதிரி பண்ணுறார். உடனே ராஜா அங்கேருந்து ஓடி வந்து காலில் விழுந்து அப்போ சொல்கிறார், அந்த தஞ்சாவூர் ஒரு தரணி, அந்த தரணியில் ஒரு காணி நிலம் இருந்தாலும் ஒரு மரக்கா நெல் அந்த பட்டருக்கு கொடுக்கணும்னு சொல்லி அப்போயே அந்த சரபோஜி ராஜா சொல்லிட்டு போயிடுறார். அதுக்கப்புறம் தீர்த்த சிறப்பு. தீர்த்தங்கள் வந்து சில ஊரில் வந்து நதிகளாக இருக்கும், கங்கா நதி அப்படின்னு சொல்லுவோம் தீர்த்தங்கள். சில ஊரில் குளங்களாக இருக்கும், சில ஊரில் கிணறாக இருக்கும். கிணறுன்னு சொன்னாலே எல்லாருக்கும் நினைவு வருது திருவிசைநல்லூரில் இந்த கிணறை உற்பத்தின கதை தெரியும். திருக்கடையூர்லேயும் அந்த கிணத்துல தான் தீர்த்தம் வரும் சுவாமிக்கு இன்னும் அபிஷேகத்துக்கு. எதுக்காகனா அந்த பிரம்மா பூஜை பண்ணதுக்கப்புறம் அந்த பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது இந்த காசியிலேருந்து அந்த கங்கையை கொண்டு வந்ததாக சாஸ்திரம். பிரம்மா வரும்போது அந்த அதுக்கு உண்டான தானியங்கள் தாவரங்கள்லாம் சேர்த்து அந்த கிணத்துல இன்னும் இருக்கிறதா சொல்லுவாள். அந்த கிணத்துலேருந்து அபிஷேகம் சுவாமிக்கு இவ்வளோ தூரம் வருது. அப்போ ஆண்ட அந்த ராஜாவோட பேர் வந்து பிரகதீஷ மகாராஜான்னு ஒரு ராஜா. அந்த ராஜா இங்கேருந்து இவ்வளோ தூரம் போகிற அமிர்தகடேஸ்வரர் நடக்குது, இங்கே இருக்கிற பிரம்மபுரீஸ்வரருக்கு பண்ணா என்னன்னு சொல்லி அந்த பண்ணுறார். அவருக்கு வந்து பாவப்பினி அந்த ரோகம் ஒன்று வந்துடுது, இந்த வெண்குஷ்டம் அதுக்கு சொல்லுவாள். அந்த ரோகம் வந்ததுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு அந்த ரோகத்துக்கு வந்து அந்த தீர்த்தத்தில் 1008 மூல மந்திரங்கள் சொல்லி மருந்து சங்கு திரவியங்கள்னு சொல்லி அந்த திரவியங்கள் நான் ஒரு ஜெராக்ஸ் அடுத்தாடி வரும்போது தரேன். சங்கு திரவியம் நாங்கள் தான் அதில் போட்டுருக்கோம். அதில் ஒவ்வொரு கலசத்துலையும் எவ்வளோ திரவியங்கள் போடுறோம், பிரதான கலசத்துக்கு பிரதான சங்குக்கு எவ்வளோ திரவியங்கள், சுற்றி வைக்கிற அஷ்ட இதுக்கு எவ்வளோ திரவியங்கள் எல்லாத்துக்கும் இருக்குது. நான் ஒரு ஜெராக்ஸ் எடுத்து அந்த திரவியங்கள்லாம் கிடைக்காது, இந்த மூலிகைகள்லாம். அந்த திரவியத்தை போட்டு நீ சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணனா அன்னைக்கு ரோக நிவாரணமாகும்னு ஐதீகம். அந்த 1008 சங்காபிஷேக உருவாரத்துக்காக இந்த பிரகதீச மகாராஜோட அந்த பிணி தான் காரணம். சரி, அந்த ராஜா என்ன பண்ணுறா, சரி நமக்கு பிணி போக்கிறதுக்காக நம்ம பண்ணி இப்படி சுத்தமாயிடுச்சு, இதுக்கப்புறம் வர பக்தாளர்களுக்கும் அந்த கிடைக்குன்னு சொல்லி அப்போ ஆரம்பித்தது இன்ன வரைக்கும் அந்த தீர்த்தங்கள் நடந்து கொண்டுட்டுருக்கு. இந்த ஆலயத்தை கட்டின ராஜாக்கள் வந்து முதலாம் ராஜராஜன், மூன்றாம் ராஜராஜன், சுந்தரபாண்டியன், வீரபாண்டியன், குலசேகர பாண்டியன், விஜயநகர வேந்தருள், கிருஷ்ணதேவராயர், முக்கண்ண உடையார், திருபுவன சக்கரவர்த்தி, ராஜராஜன், விக்ரம சோழன், விஜயராஜேந்திரன், மூன்றாம் குலோத்துங்கன், ஜடாவர்மன், வீரபாண்டியன், விருப்பண்ண உடையார், கொழும்பரசன் போன்றவர்கள் தொடர்புகள் கல்வெட்டில் இருக்குது. அதாவது 1906ஆம் ஆண்டு கல்வெட்டில் அந்த கோயிலில் இருக்கிற கல்வெட்டில் இவரோட பேர்னா பயஞ்சிருக்கு. இப்பேற்பட்ட சங்கு தீர்த்த அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தம் போய் திருக்கோலத்தில் சேர்ந்து அந்த திருக்கோலம் வந்து ஏற்கனவே அமிர்த புஷ்கரணி, இந்த சங்கு தீர்த்தங்கள்னால் போய் அந்த புஷ்கரணியில் சேரும்போது இன்னும் அது ரொம்ப பிரசித்தியாக இருக்கும். என்ன பிரசித்தினா, அந்த அமிர்த கலசமே லிங்கமாக மாறியிருக்கார். இந்த அமிர்தங்கிறது சாகா வரத்தை கொடுக்கக்கூடியது, அவரே லிங்கமாக மாறியிருக்கார். அந்த பட்ட லிங்கத்துக்கு இவ்வளோப்பட்ட திரவியங்கள் போட்டு தீர்த்த அபிஷேகம் போய் திருக்கோலத்தில் கலக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். இது கார்த்திகை சோமவாரத்தில் மட்டும் நடக்கிறது. இப்போ அந்தந்த அங்கங்கே கோயிலில் நடந்துகிட்ருக்கு. முதல்லேருந்து திருக்கடியூரில் தான் அது விசேஷங்கள் உண்டு. இந்த மாதிரி தலங்கள், தீர்த்த சிறப்புகள் இன்னும் நிறையா சொல்லிட்டு போகலாம். நமக்கு சமயங்கள் இல்லாத காரணத்தினாலும் எனக்கு தெரிஞ்ச சொன்ன வச்சுட்டு நான் சொல்லிட்டு இதோட நான் விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் கிருத்திகாசூரமே நாம ஓம் பக்தவத்சலா.
ஏகம்.